ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இந்த பப்பியோட ஸ்டோரி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய பிரச்சனை இந்த பப்பியை எடுக்க போய் இன்றைக்கி. இவன் வந்து திருப்பூர் சாமுண்டிபுரத்தில் நம்ம தேவிஸ்ரீ சிஸ்டர் மூலியமாக வந்த ரெஸ்கியூங்க. அவங்க ஒரு வாரமாக நம்மக்கிட்ட ஹெல்ப்பு கேட்டுட்டு இருந்தாங்க. பாவம் ஸ்டார்டிங்லேயே இவனுக்கு பார்க்க முடியலை. ஏன்னா கேட்ட அளவுக்கு ஃபினான்சியல் சப்போர்ட் நமக்கு பொதுமக்கள் இருந்து கிடைக்கலங்க. அதுக்கப்புறம் இப்போவுமே கிடைக்கல. நேற்றும் மறுபடியும் போஸ்ட்டு போட்டேன், கிடைக்கல. வேறு வழி இல்லாமல் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஏன்னா அவனுக்கு சாப்பாடு 2 நாளாக இல்லை, கண்ணு சுத்தமாக தெரியலைன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அவன் எங்கே போகிறதுனே தெரியாமல் போய் போய் ரோட்ல எல்லாம் முட்டிக்கிறான், விழுந்துக்கிறான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. என்னால் அதை மனசு ஏற்றுக்க முடியலைங்க. ஏன்னா நானும் 2 குழந்தைய பெற்ற தாய் தான். என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியலை. உடனடியாக நான் வண்டி எடுத்துகிட்டு போய் கார் எடுத்துகிட்டு போனேங்க. போய் அந்த பப்பியை நம்ம ரெஸ்கியூ பண்ணிவிட்டு காரில் தாங்க ஏற்றினோம். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா பொதுமக்கள் சரியான மழை, அந்த மழையிலையும் வந்து எங்ககிட்ட பிரச்சனை பண்ணாங்க. இங்கே வந்து இன்ஃபெக்ஷன் ஆன பப்பி நிறைய இருக்குது, தோல் வியாதி வந்த பப்பி நிறையா இருக்குது, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்னாங்க. தேவிஸ்ரீ சிஸ்டர் வந்து ஒரு நாட்டிய கலைஞர். அவங்க வந்து திருமணமாகாதவங்க. அவங்கள வீடியோவில் நம்ம அதிகமாக காட்ட விரும்பலை, அவங்களும் அதை விரும்பலை. பட் இவர் தாங்க அந்த நல்ல மனிதர். அரை நிர்வாணத்தில் நின்று 2 பெண்கள்கிட்ட அவ்வளோ வாக்குவாதம் பண்ணார். அவர் இங்கே நாய்க்குட்டிகளே இருக்கக்கூடாது, ட்ரீட்மெண்ட்டு பார்த்து கொண்டு போய் எங்கேயாவது விட்டுருங்க, நீங்கள் சோறு போடுறதுனால தான், வழக்கம் போல தான் நல்லது செஞ்சாவே பிரச்சனை தானேங்க. இவங்க சாப்பாடு போட மாட்டாராம். ஆனால் இவர் அடிக்கடி வந்து தேவிஸ்ரீ சிஸ்டர் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கார். இவர் அடிக்கடி பப்பிகளெல்லாம் அடித்து துன்புறுத்தியிருக்காரு. ஸோ அவங்க வீடியோ எடுக்கலை, பக்கத்தில் பிரச்சனை ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ எடுக்கலை. பட் இன்றைக்கி நாங்கள் நியாயமான முறையில் தான் பேசணும். ஏன்னா அந்த பிரச்சனையை ஆரம்பித்து வச்சவர் இந்த பெரியவர் தான். இவர் தான் வந்து நாய்க்குட்டி எங்கே எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு கேட்டார். இங்கே நிறைய நாய்க்குட்டிகள் இருக்குது, எடுத்துகிட்டு போங்கன்னாரு. நாங்கள் தான் சொன்னோம், சார் எடுத்துகிட்டு போய் நாங்கள் வச்சுக்கலாம் முடியாது, மருத்துவம் பார்த்து கொண்டு வந்து விட்டுருவோம்னு சொல்லி நாங்கள் பொறுமையாக தான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அவரும் எங்களுக்கு பொறுமையாக தான் பதில் சொல்லிகிட்டு இருந்தார். இந்த அற நிர்வாணத்தில் இருக்கிறவர் சம்மந்தமே இல்லாமல் வந்து எங்களை தேவையில்லாமல் பேசி அவங்க அப்பாவை கடிச்சிச்சு, என் பையனை கடிச்சிச்சு, என் ஒய்ஃபை கடிச்சிச்சு, எங்கள் அம்மாவை கடிச்சிச்சுன்னு ஊரில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே கடிச்சிச்சுன்னு சொன்னார். கடிச்சதுக்கான ஆதாரம் காட்டுங்கன்னு சொன்னால் அவர் உள்ளே போகவே இல்லைங்க. எங்களை அனுப்பி விடுறதுலே குறியாக இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் எவ்வளவோ அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம். பிடிக்காதவங்கள்ட்ட நம்ம எவ்வளோ பேசினாலும் வேஸ்ட்டு தானேங்க. இது நமக்கு தெரியாத ஒரு விஷயமா? நாய்க்குட்டிகள் பிடிக்காதவங்க, பப்பிகள் பிடிக்காதவங்க சொல்கிற ஒரே வாதம் எங்கள் அம்மாவை கடிச்சிச்சு, என் பையனை கடிச்சிச்சு, குழந்தைய கடிச்சிச்சு, இதைத்தான் சொல்கிறாங்க. வேறு தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலேயோ எந்த குற்றமுமே நடக்கலை, இந்த பப்பிகள்னால தான் நடக்கிற மாதிரி ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டார் அந்த மனிதர். ஒரு அரை நிர்வாணத்தில் இருந்தார். 2 பெண்கள்கிட்ட ரொம்ப கேவலமான வார்த்தைகளால் பேசினார். நாங்கள் அதை வீடியோ பதிவு இட்டிருக்கோம், பதிவு எடுத்திருக்கோம். பட் அதை வெளியிடலாமா வேண்டாமான்னு அவர் இனிமேல் நடந்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. ஏன்னா அது எங்களோட தன்மான பிரச்சனை. நாங்கள் இந்த பப்பிகள், நாங்கள் வந்து எங்களோட தன்மானத்தை விட அங்கே இருக்கிற அந்த பப்பிகளை நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்னும் இதே மாதிரி 8 பப்பிகள் அந்த இடத்துல இருக்காங்க.
நம்ம 2 பேர்த்த எடுத்து ரெக்கவர் பண்ணியாச்சு. இந்த மாதமும் அதாவது பாகுபலி, காமதேனு நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். இதை ஃபுல்லாக கேட்க முடியாதவங்க அதை போய் கேளுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவும் நீங்கள் ஃபுல்லாக கேட்டு தான் ஆகணும். ஏன்னா மக்களுக்கிட்ட அவ்வளோ விழிப்புணர்வு இல்லை. நம்மளை மாதிரி இருக்கிற பெட் லவருக்கு தான் அவங்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வரணும். இன்றைக்கி நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு தாங்க இது. அவர் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போய் அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு மறுபடியும் கொண்டு போய் விட போகும்போது அந்த பெரியவர் வந்து எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டார். சாரிம்மா, நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து எங்கேயோ இருந்து வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த பொண்ணும் இந்த ஏரியாவுக்கு வந்து இவ்வளோ நாள் ஆகுது சாப்பாடு வச்சிட்ருக்கு. அவரை வந்து நீங்கள் வீடியோலாம் எடுத்தீங்க, சோசியல் மீடியாவில் போட்டு எதுவும் கஷ்டப்படுத்திடாதீங்க, வேண்டாம், இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், இனி எங்களால் உங்களுக்கு இடையூறு வராது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரிக்வஸ்ட்டாக அந்த பெரியவர் கேட்டுக்கிட்டாரு. அதனால் வந்து எங்களை பேசின அந்த எங்களை தரைக்குறவாக பேசின அந்த ஆடியோ வீடியோவை நாங்கள் பதிவிடலை. வேண்டாம், நம்ம வந்து நம்மளோட தன்மானத்தை விட இந்த இடத்துல வந்து நம்ம அந்த பிள்ளைகளோட உயிரை பார்க்கணும். நாம் சொல்லிட்டு இங்கேருந்து வந்துடுவோம். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்க அந்த இடத்துல இருக்கணும். ஏதாவது துன்புறுத்தப்பட்டாங்கன்னா, ஏதாவது ஒன்று அவங்களுக்கு ஆயிடுச்சுன்னா நம்மக்கிட்ட ஆதாரம் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் எங்களுக்கு எல்லாமே மைண்ட் தாட். எனக்குமே தேவிஸ்ரீ சிஸ்டர் பாலா சாரும் சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்துட்டார். என் ஹஸ்பண்டும் அங்கே இருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் அங்கே இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் நம்ம ரெக்கவர் பண்ணணும். ஏன்னா எங்களால் கண்டிப்பாக முடியும். மக்கள் ஒத்துழைச்சால் கண்டிப்பாக வந்து அந்த பப்பிகளை நம்ம ரெடி பண்ணலாம். காமதேனு பாகுபலி ரெடி ஆகிட்டாங்க. அடுத்து 1 மந்த் ஆயிடுச்சு. இன்னும் மறுபடியும் அவங்கள எடுத்துகிட்டு வந்து இன்னொரு ஊசி கண்டிப்பாக போடணும். டேப்லெட் கொடுத்தாங்கன்னா அவங்க ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். மக்களாகிய உங்கள் சப்போர்ட்டு வேணும். தயவு செய்து நாங்கள் அந்த பெரியவர்கிட்டையும் அங்கே எங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணின மனிதர்கிட்டையும் நாங்கள் என்ன கேட்டோன்னா, நீங்கள் உங்களால் சாப்பாடு போடாட்டியும் பரவாயில்ல, தயவு செய்து அந்த பிள்ளைங்களை துன்புறுத்தாதீங்க. அதுவே நீங்கள் எங்களுக்கு செய்கிற பெரிய விஷயம். எங்களை மாதிரி ரெஸ்கியூபரு, எங்களை மாதிரி உணவளிப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்களை எங்கள் வேலையை செய்ய விடுங்க. நீங்கள் உணவு கொடுக்க வேண்டாம். இப்படி அந்த பப்பிகள் இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற நீங்கள் தயவு செய்து ஒருவேளை தண்ணி கூட கொடுத்துறாதீங்க அப்படின்னு நாம் ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்தோம். கண்டிப்பாக அந்த மனிதர்கள் மாறுவாங்க, அவங்கக்கிட்ட நல்ல மாற்றம் இருக்குன்னு நினச்சிட்டு தான் வந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட அந்த அரை நிர்வாணத்தில் பேசினவர் வந்து அவர் பேர்லாம் நமக்கு தெரியாது. அவர் வந்து எங்களை ரொம்ப அரசியல் செல்வாக்கெல்லாம் வச்சு ரொம்ப இது பண்ணார், ரொம்ப ஹேர்ட் பண்ணார். அரசியல் எல்லாருக்கும் தாங்க தெரியும். எல்லாருமே அரசியல் பேக்ரவுண்டோட தான் இருக்கோம். பட் அரசியல் கொண்டு வர வேண்டிய இடம் இது இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு பொது சேவை. அது மட்டும் இல்லாமல் வாயில்லாத ஜீவன்களுக்காக போராடுறதுக்கு நம்மளை மாதிரி கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அதனால் அந்த இடத்துல நாங்கள் வாக்குவாதத்தையும் விவாதத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு வந்துட்டோம். கரெக்டாக அந்த ஏரியாவில் இருந்த கவுன்சிலர் வந்துட்டார். அவர் வந்து நாங்கள் ஆல்ரெடி அந்த பாகுபலி காமதேனுவெல்லாம் பிடிச்சதை அந்த ஏரியாவில் இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க ரெக்கவர் ஆகிறதையும் பார்த்துட்டு அவர் வந்து நான் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்கிறீங்க, உண்மையிலே உங்களுக்கு நாங்கள் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். தயவு செய்து இங்கே நடந்த எந்த பிரச்சனையும் பெருசு பண்ண வேண்டாம், இதை இதோட விட்டுருங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எங்களை சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பப்பியை எடுத்துகிட்டு போக சொன்னாருங்க. நாங்களும் நல்லபடியாக எடுத்துகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்டு பார்த்து கொண்டு போய் மறுபடியும் தேவிஸ்ரீ சிஸ்டர்கிட்டே விட்டாச்சு. 5 டேஸ் அவங்க டேப்லெட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்கப்புறம் தான் இவனுக்கு வந்து இந்த ஸ்கின்னுக்கு பார்க்கணும். இப்போ வந்து கண்ணு அவன் திறக்கணும், அந்த முகத்தில் இருக்க வீக்கம்லாம் வற்றணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு மெடிசன்ஸ் கொடுத்துருக்கு. தயவு செய்து இங்கே பாருங்கள், இப்போ இந்த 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 மாதிரி கிட்டத்தட்ட 8 பப்பிகள் அந்த இடத்துல இருக்காங்க. மக்களாகிய நீங்கள் எல்லோரும் முன்னாடி வந்து பண உதவி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பிள்ளைங்களை நம்ம ரெஸ்கியூ பண்ணலாம். இன்னும் 2 குழந்தைங்க எங்கள் கண்ணில் பட்டாங்க. அந்த வீடியோ தாங்க இது. இது தொடர்ந்து பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. அடுத்து இந்த குழந்தைங்க 2 பேர்த்தையும் ரெஸ்கியூ பண்ணணுங்க. பண்ணி மக்கள் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா முன்ன மாதிரி எனக்கு போதுமான அளவு சப்போர்ட் ஃபினான்சியலாக கிடைக்கல. அதனால் நான் ரொம்ப லாக் ஆகியிருக்கேன். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி முன்னாடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இன்னும் 8 பப்பிகள் இருக்காங்க. அவங்களையும் ரெஸ்கியூ பண்ணி நம்ம காமதேனு பாகுபலி மாதிரி நம்ம ரெடி பண்ணி விட்டுறலாங்க. பாகுபலியை பற்றியும் காமதேனுவை பற்றியும் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சிகிச்சைக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, சிகிச்சைக்கு பின்னாடி எப்படி இருக்காங்கன்றதை நீங்களே பார்த்துட்டு இதுக்கு நீங்கள் யாருக்கு நன்றி சொல்லணும்னு நீங்கள் முடிவு பண்ணி நன்றி சொல்லுங்கள். தயவு செய்து எங்கள் வேலையை எங்களை செய்ய விடுங்க. எங்களுக்கு எந்த இடையூறும் கொடுக்காதீங்க. உங்கள்கிட்ட நாங்கள் பணம் காசு கேட்கல, உங்களை எந்த தொந்தரவும் பண்ணலை. எங்கள் வேலையை எங்களை செய்ய விடுங்க. ஒரு சில மனிதர்களுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? பாருங்கள் இந்த காமதேனு பாகுபலி எப்படி இருக்காங்க. அடுத்த வீடியோவில் பாருங்கள், 2 பேருமே இருப்பாங்க. அவ்வளோ அழகாக அந்த பிளட்டெல்லாம் ஸ்டாப் ஆகி அழகாக ஹேரெல்லாம் வந்துருச்சு. எனக்கு அப்படியே தொட்டு கொஞ்சணும் போல் இருந்துச்சு. ஆனால் 2 பேருமே சிக்க மாட்டேன்ட்டாங்க, ஓடிட்டாங்க. இவன் பாருங்கள், பாகுபலி பாருங்கள் எப்படி இருக்கான் பாருங்கள். முதல்ல நீங்கள் பார்த்தது காமதேனு. காமதேனு என்னை தொட்டு பேச விட்டான். இவன் காமதேனு ரொம்ப அழகாக இருக்கிறான் பாருங்கள். இனி ஹேரெல்லாம் வந்துட்டால் சூப்பராக இருப்பான். மக்களாகிய உங்களோட சப்போர்ட்டில் தாங்க இன்னைக்கு இந்த 2 குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்காங்க. இன்னும் இருக்கிற குழந்தைகளும் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல நம்ம தைரியமாக நின்று ஃபேஸ் பண்ணி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கத்தான் போகிறோம். அதுக்கு கண்டிப்பாக கடவுளோட சப்போர்ட்டும் எனக்கு உதவி பண்ணுற மக்களோட சப்போர்ட்டும் எனக்கு எப்போவுமே வேணுங்க. நீங்கள்லாம் இருக்கிற தைரியத்தில் தான் நான் என்னையும் என் கஷ்டத்தையும் பொருட்படுத்தாமல், மழை வெயிலுன்னு பார்க்காம, என்னோடய பிரச்சனை என்னோடய சந்தோஷம் எல்லாத்தையுமே ஒரு பக்கம் வச்சுட்டு நான் இந்த பிள்ளைகளுக்காக ஓடிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கங்கிற நம்பிக்கையில் அடுத்து அந்த 2 பிள்ளைங்களை ரெஸ்கியூ பண்ணணும். நீங்கள் எல்லாருமே முன்னாடி வந்தீங்கன்னா மட்டும்தான் இன்னும் 2 2 குழந்தைங்களாம் நம்ம ரெஸ்கியூ பண்ணி ட்ரீட்மெண்ட்டு பார்த்து இதுங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you all.